ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஐம்பதாவது கிளையை துவங்கி உள்ளது. ஏப்ரல் முப்பது வரை பவனுக்கு இரண்டாயிரம் தள்ளுபடி.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பஹல்காம் தாக்குதலில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்து ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து பயங்கரவாதிகளை ஒடுக்கும் பணி தீவிரமடைந்துள்ளது. பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah, பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் என முக்கிய பொறுப்பில் இருக்கும் தலைவர்கள் அடுத்தடுத்து ஆலோசனை நடத்துகின்றனர். அதன் எதிரொலியாக பாகிஸ்தான் உடனான தூதரக உறவு துண்டிப்பு, சிந்து நதிநீர் நிறுத்தம், பாகிஸ்தானியர்களுக்கான விசா ரத்து என அடுத்தடுத்து உத்தரவுகளை மத்திய அரசு பிறப்பித்து வருகிறது. ராணுவ தளபதி திவேதி ஸ்ரீநகர் சென்று கள நிலவரம் குறித்து ராணுவ அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். கவர்னர் சின்ஹாவை சந்தித்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு ராணுவம் தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ளார். காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் பாகிஸ்தான் மீதான அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஜனாதிபதி முர்முவிடம் மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. பாகிஸ்தான் நாட்டவருக்கான அனைத்து வகை விசாக்களையும் மத்திய அரசு ரத்து செய்துள்ளது. இந்தியாவில் தங்கியுள்ள பாகிஸ்தானியர்கள் இம்மாத இறுதிக்குள் தங்கள் நாட்டிற்கு திரும்பும்படி மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே பஞ்சாபின் அட்டாரியில் உள்ள இந்தியா பாகிஸ்தான் எல்லை கதவு மூடப்பட்டுவிட்டது. உரிய ஆவணங்களுடன் இந்தியாவிற்கு வந்த பாகிஸ்தானியர்கள் மட்டும் அட்டாரி வழியாக பாகிஸ்தானுக்குள் செல்ல அனுமதிக்கப்படுகின்றனர். பாகிஸ்தான் சென்ற இந்தியர்கள் தங்கள் ஆவணங்களை காட்டி உள்ளே வரலாம். மற்றபடி புதிதாக வேறு யாருக்கும் நம் நாட்டிற்குள் நுழைய அனுமதி இல்லை என்ற சூழல் நிலவுகிறது. இந்த நிலையில் அனைத்து மாநில முதல்வர்களுக்கும் உள்துறை அமைச்சர் AmitShah அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். நாட்டின் ஒவ்வொரு மாநிலத்திலும் தங்கியுள்ள பாகிஸ்தானியர்களை கண்டறிந்து உடனடியாக அவர்கள் நாட்டுக்கே அனுப்ப உத்தரவிட்டுள்ளார். மாநில அரசுகள் அளிக்கும் பாகிஸ்தானியர்கள் குறித்த பட்டியலை மத்திய அரசு பட்டியலுடன் ஒப்பிட்டு எத்தனை பேர் அவர்களின் நாடுகளுக்கு திரும்பினர், மேலும் எத்தனை பேர் இங்கேயே உள்ளனர் என்பதை அறியவும் இது உதவும். அதேபோல் பல்வேறு காரணங்களுக்காக விசா பெற்று இந்தியா வந்த பாகிஸ்தானியர்களில் சிலர் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்பட வாய்ப்புள்ளதாகவும் உளவுத்துறை எச்சரித்துள்ளதால் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே சமயம் நீண்டகால விசா அடிப்படையில் இந்தியாவில் தஞ்சம் புகுந்து பல ஆண்டுகளாக இங்கேயே வசிக்கும் பாகிஸ்தானைச் சேர்ந்த இந்துக்களுக்கு இந்த விசா ரத்து நடைமுறை பொருந்தாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மற்றபடி தொழில், வர்த்தகம், சுற்றுலா போன்ற வேறெந்த காரணங்களுக்காகவும் விசா பெற்று இந்தியா வந்துள்ள பாகிஸ்தானியர்களை உடனே வெளியேற்றும் நடவடிக்கை துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்தியா பாகிஸ்தான் இடையே எந்த நேரத்திலும் போர் மூளும் அபாயம் இருப்பதால் பாகிஸ்தான் சென்றுள்ள இந்தியர்கள் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு விரைவாக நாடு திரும்பும்படி மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. மாநில முதல்வர்களுக்கு AmitShah பிறப்பித்த இந்த உத்தரவு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.